Tamilnadu அரசு அனுமதி பெறாமல் தேவாலயம் மசூதி கட்டிக் கொள்ளலாம் என்ற அரசாணைக்கு இந்து முன்னணி மாநில தலைவர் Kadeswara Subramaniam எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். thiruppur மாவட்டம் பல்லடம் அருகே இந்து முன்னணி அமைப்பில் பலர் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் Kadeswara Subramaniam கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், tamilnadu முதல்வர் இந்துக்களுக்கு எதிரான செயல்பாடுகளை கைவிட வேண்டும் எனவும், கார் விபத்தில் நூல் இழையில் அவர் உயிர் தப்பியது இறைவன் விடுத்த எச்சரிக்கை எனவும் தெரிவித்தார். மேலும் ஜனநாயகன் படத்தில் சென்சார் குழு பரிந்துரைத்த காட்சிகளை நீக்கினால் படம் வெளியாகிவிடும் எனவும் Kadeswara Subramaniam தெரிவித்தார்.
முதலமைச்சர் பயணம் பண்ணக்கூடிய கார் டயர் வெடிச்சிருக்குது. இது அவருக்கு ஒரு எச்சரிக்கையை சொல்லியிருக்குன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். முருகர் வந்து அவருக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இன்னும் இதை விட என்னென்னா, அவர் உட்கார்ந்துருக்க சீட்டில் ஒரு பாம்பு போய் இருந்திருக்குது. ரெண்டுமே அவர் வந்து மயிர் இழை தான் தப்பிச்சிருக்கார். அந்த அம்மா அவருடைய வீட்டில் அவங்க சாமி கும்பிடறதுனால ஏதோ அதை காப்பாற்றி இருக்குது சாமி. இதை புரிஞ்சுக்கிட்டு அவர் இந்துக்களுக்கு மாத்திரம் விரோதம் இல்லாமல் இது மதசார்பற்ற நாடு, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். இப்போ இன்றைக்கி ஒரு செய்தி என்ன அப்படின்னா, எந்த பர்மிஷன் இல்லாமல் எங்கே வேணாலும் சர்ச்சு மசூதி கட்டிக்கலாம்னு சொல்லி ஒரு சிஓ வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamilnadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.